ஆடி மாதம் பிறந்துருச்சுங்க. அதனால ஆடிப்பால் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசியை ஃபஸ்ட்டு நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கு அப்புறமா எடுத்து 1 மணி நேரம் கழித்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்துக்கணும். தேங்காய்ங்கிறது ஆடி மாதத்தன்னைக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு பொருளுங்க. தேங்காயோடு தான் ஆடி மாதத்தையே தொடங்குவோம். அதனால இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியோட தேங்காய், 2 ஏலக்காய், ஏலக்காய் பவுடர் என்கிட்ட இல்லை, அதனால இதோடையே சேர்த்து நான் அரைச்சிட்டேன். நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. உங்களோட மிக்சி இன்னும் ஃபைனாக அரைக்கும்னா இன்னுமே நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் இதை வந்து கொதிக்க விடவோ கிளறவே கூடாதுங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். அதே சமயம் நம்ம அந்த தேங்காய் அரைச்சதை அடுப்பில் இருக்கிற பாத்திரத்தில் சேர்த்துனதுக்கப்புறமா கைவிடாத கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா போட்டிருக்கிற பச்சரிசி அடியில் போய் தங்கிரும். அதனால் மாவாக இருக்கிறனால உடனே பிடிச்சிக்கும். அதனால் கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. ஆடி மாதத்தன்னைக்கு சிலர் தேங்காய் சுடுவாங்க, இல்லைனா இந்த மாதிரி ஆடிப்பால் காய்ச்சுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு சாமிக்கு வச்சு படைச்சிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கு எல்லாத்துக்கும் கொடுங்க. இப்போ ஒரு அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. அதுக்கப்புறமா இதனோட தேவையான அளவு கரும்பு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம். வெல்லம் சேர்த்துறீங்கன்னா நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துங்க, கல் இருக்கும். நான் கரும்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இல்லை பொடிச்ச வெல்லமே விற்கிது, அது கூட வாங்கி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு சேர்த்துங்க. ஒரு கப்பு தேங்காய் துருவலுக்கு ஒரு கப்பு சேர்த்துருக்கேன் ஈக்குவலாக. இப்போ நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டதுக்கப்புறமா இதனோட நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ அருமையான ஆடிப்பால் காய்ச்சியாச்சு. தேங்காய் யூஸ் பண்ணி செய்கிறதுனால ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. இப்போ பால் நல்லா கொதித்து திக்காயிடுச்சுங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஆற வச்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. சாமிக்கு படைக்கிறீங்களா இருந்தால் சாமிக்கு படைச்சிட்டு கூட கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு ஆடி 1க்கு நீங்களும் இதே மாதிரி பால் காய்ச்சிட்டு சாமி கும்பிட்டுருங்க. சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.